පහේ ශිෂ්‍යත්වයෙන් දකුණේ ෂනුදී උතුරේ ලක්ෂාන් රටේම එකට එති සිසුන් 51,969ක් කඩයිම් ලකුණු ඉක්මවා යති என்பதாக இன்றைய திவயின பத்திரிகையினுடைய செய்தி பிரதான முதற்பக்க செய்தியாக இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணலாம். தெற்கில் ஷனுதி, அதே போல வடக்கில் லக்ஷான் ஆகியோர் முழு நாட்டில் முதலிடத்தை பெற்றிருக்கிறார்கள், முன்னிலை வகித்திருப்பதாக இன்றைய திவயின பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணலாம். அதே போல இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் புலமைப்பரிசில் பரீட்சை காலி தேவானந்தா கல்லூரி மாணவி நாடளாவிய ரீதியில் சாதனை, யாழ் இந்து கல்லூரி மாணவன் tamil மொழியில் முதலிடம் என்பதாக அந்த செய்திக்கு வீரகேசரி பத்திரிகையும் தலைப்பெற்றிருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. 2025ஆம் ஆண்டுக்கான ஐந்தாம் தர புலமைப்பரிசில் பரீட்சை பெறுபேறுகள் வெளியாகியுள்ளன. அதற்கமைய காலி மாவட்டம் அம்பலாங்கொட ஸ்ரீ தேவானந்தா கல்லூரியின் மாணவியான ஷனுதி அமாயா அஸ்வினி 198 புள்ளிகளை பெற்று நாடளாவிய ரீதியில் முதலிடத்தை பிடித்திருக்கின்றார். இதேவேளை tamil மொழி மூலம் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி ஆரம்ப பாடசாலை மாணவன் ஆனந்த சோதி லக்ஷயன் 194 புள்ளிகள் என்ற அதிகூடிய புள்ளிகளை பெற்றிருக்கிறார். கடந்த ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி ஐந்தாம் தர மாணவர்களுக்கான புலமைப்பரிசில் பரீட்சை இடம்பெற்றது. எனவே 24 நாட்கள் என்ற மிக குறுகிய காலத்திற்குள் பெறுபேறுகள் வெளியிடப்பட்டன. இலங்கை வரலாற்றில் ஒரு பரீட்சை பெறுபேறு, அதாவது புலமைப்பரிசில் பரீட்சை பெறுபேறு குறுகிய காலத்தில் 24 நாட்களுக்கு வெளியிடப்பட்ட முதல் சந்தர்ப்பமாக இதனை பார்க்கலாம் என்பதாக பரீட்சைகள் திணைக்களம் சொல்கிறது. இம்முறை sinhala மொழி மூலமாக 2,29,303 மாணவர்களும் tamil மொழி மூலமாக 74,368 மாணவர்களும் பரீட்சைக்கு தோற்றியிருந்தார்கள். இவர்களில் 51,969 மாணவர்கள் மாவட்டங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள வெட்டுப்புள்ளிகளை விட அதிக புள்ளிகளை பெற்று இந்த பரீட்சையில் சாதனைகளை நிலைநாட்டியிருப்பதாகத்தான் அந்த seithigal இன்று தினம் இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இது 17.11% பரீட்சை சித்தியடைதல் வீதம் என்பதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. கடந்த ஆண்டோடு ஒப்பிடுகையில் இது 0.16% அதிகரிப்பை காண்பிக்கிறது. 21,03,872 மாணவர்கள், மன்னிக்கவும், 2,13,872 மாணவர்கள் 70க்கும் அதிகமான புள்ளிகளை பெற்றிருக்கிறார்கள். இது 70.43% என பரீட்சைகள் ஆணையாளர் இந்திகா குமாரி அவர்கள் நேற்று தினம் தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை மாவட்டங்களுக்கான வெட்டுப்புள்ளிகளும் பரீட்சை திணைக்களத்தினால் வெளியிடப்பட்டுள்ளன. அதற்கமைய கொழும்பு, கம்பகா, களுத்துறை, கண்டி, மாத்தளை, காலி, மாத்தறை, அதே போல குருநாகல் மற்றும் கேகாலை மாவட்டங்களுக்கு sinhala மொழி மூலம் வெட்டுப்புள்ளி 140 ஆகும். இந்த மாவட்டங்களுக்கு tamil மொழி மூலம் வெட்டுப்புள்ளி 134 ஆகும். நுவரெலியா மாவட்டத்தில் இரு மொழிகளுக்குமான வெட்டுப்புள்ளி 132 ஆகும். ஹம்பாந்தோட்டை மாவட்டத்துக்கு முறையே 135 மற்றும் 132 வெட்டுப்புள்ளிகளாகும். யாழ்ப்பாணத்துக்கு 132 வெட்டுப்புள்ளி ஆக இருக்கிறது. கிளிநொச்சி மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு, மட்டக்களப்பு மாவட்டங்களுக்கு sinhala மொழி மூலம் வெட்டுப்புள்ளி 127 ஆகும். அம்பாறை, திருகோணமலை, புத்தளம், அனுராதபுரம், பொலனறுவை மாவட்டங்களுக்கு வெட்டுப்புள்ளி 133 ஆகும். பதுளை மற்றும் மொனராகலை மாவட்டங்களுக்கு 134 வெட்டுப்புள்ளியாகும். ரத்தினபுரி மாவட்டத்திற்கு 140 ஆகும். மேலும் கிளிநொச்சி, வவுனியா, முல்லைத்தீவு, மட்டக்களப்பு, அம்பாறை, பதுளை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களுக்கு tamil மொழி மூலம் 132 என்பது வெட்டுப்புள்ளியாக இருக்கிறது. மன்னார், திருகோணமலை, புத்தளம், அனுராதபுரம், பொலனறுவை மாவட்டங்களுக்கான tamil மொழி மூல மாணவர்களுக்கான வெட்டுப்புள்ளி 131 என்பதாக நேற்று தினம் பரீட்சைகள் திணைக்களம் இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறது. எனவே நேற்று தினம் வெளியாகிய இந்த பெறுபேறுகளுக்கு அமைய 51,000க்கும் அதிகமான மாணவர்கள் இம்முறை இந்த மாவட்ட மட்ட வெட்டுப்புள்ளிகளை கடந்து புள்ளிகளை பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த வருடத்தை விட 0.16% அதிகரிப்பு மாணவர்கள் சித்தி பெறுவதில் என்பதாக அந்த செய்திகளும் இடம்பெடுத்திருப்பதை காணலாம். எனவே sinhala மொழி மூலம் காலி தேவானந்தா கல்லூரியைச் சேர்ந்த மாணவி அஸ்வினி அவர்கள் முதலிடம் பெற்றிருக்கிறார். 198 புள்ளிகளை பெற்றிருக்கிறார். tamil மொழி மூலம் யாழ் இந்து கல்லூரியுடைய ஆரம்ப பிரிவு மாணவனான லக்ஷயான் அவர்கள் 194 புள்ளிகளை பெற்றிருக்கிறார். அகில இலங்கை ரீதியில் இவர்கள் முன்னிலை பெற்றவராக இருக்கிறார்கள். எனவே மாவட்ட மட்டங்களிலும் ஏனைய பகுதிகளிலும் அதிகூடிய புள்ளிகளை பல மாணவர்கள் பெற்றிருக்கிறார்கள். எனவே நுவரெலியா பொறுத்த வரைக்கும் 184 புள்ளிகளை நோர்வுட் பகுதியைச் சேர்ந்த ஒரு ஆரம்ப பாடசாலை மாணவன் பெற்றிருக்கிறார். இவ்வாறு அதே போல மட்டக்களப்பை பொறுத்தவரைக்கும் 187 புள்ளிகள் பெறப்பட்டிருக்கிறது. இவ்வாறு நாடளாவிய ரீதியில் சின்னஞ்சிறு பாடசாலைகளைச் சேர்ந்த மாணவர்கள் அதிகளவான புள்ளிகளை பெற்று இந்த முறை இந்த பரீட்சையில் சித்தி அடைந்திருக்கிறார்கள். எனவே நேற்றைய தினம் இந்த சமூக வலைதளத்தில் ஒரு புகைப்படத்தை நாங்கள் பார்த்திருந்தோம். இது சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான தகவல். இந்த புலமைப்பரிசில் பரீட்சை பெறுபேறுகள் வெளியாகி வந்தவுடன் ஒரு பாடசாலை ஒன்றில் மாணவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்கள். அங்கே பரீட்சையில் சித்தி பெற்ற அந்த தோற்றி அந்த பரீட்சையில் சித்தி பெற்ற மாணவர்களுக்கு பூமாலை அணிவித்து அந்த வகுப்பறைக்குள்ளேயே பூமாலை அணிவித்து அவர்கள் எழுந்து நின்று அவர்கள் பாராட்டப்படுகிறார்கள். அருகில் ஒரு சிறுமி ஏக்கத்தோடு அந்த மாணவரை பார்த்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த விடயத்தில் இந்த ஆசிரியர்கள், அதிபர்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு இடம் இருக்கிறது. ஒன்று, மாணவர்களை ஊக்கப்படுத்துவதற்காக அந்த வேலைகளை செய்ய வேண்டும் என்று இருந்தாலும் கூட நீங்கள் ஒருவரை ஊக்கப்படுத்துவதனூடாக இன்னும் ஒருவர் அதில் ஊக்கமடைகிறாரா அல்லது ஏக்கமடைகிறாரா என்ற விடயத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே அந்த மாணவிக்கு சில வேளை மன ரீதியில் சில வேளை பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். எனவே அதே போல பெற்றோரிடமும் ஒரு பிரச்சனை இருக்கிறது. பக்கத்து வீடு இருக்கின்ற பிள்ளை அல்லது பக்கத்து பாடசாலை பிள்ளை, என்னுடைய உறவினர்களின் பிள்ளை இந்த அளவு பிள்ளைகளை பெற்றுவிட்டது, நீ உன்னால் ஏன் பெற முடியவில்லை என்று ஒப்பிட்டு அந்த பிள்ளைகளை திட்டுவதும் அவர்களை பேசுவது என்பதும் இப்போது அந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் செய்யக்கூடாத ஒரு மிகப்பெரிய ஒரு பாவச் செயலாக நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும். காரணம், அந்த பிள்ளைகள் அவர்களுக்கு தங்களுக்கு இப்போது இருக்கின்ற அந்த அறிவுத்திறன் ஆற்றலை வைத்து அந்த தருணத்தில் அந்த தங்களுக்கு வழங்கப்பட்ட 2 மணி நேரத்தில் அவர்களால் அந்த சவாலை எதிர்கொள்ளக்கூடிய தகமையின் அடிப்படையில் அந்த பரீட்சைக்கு அவர்கள் தோற்றிருக்கிறார்களே தவிர முற்றுமுழுதாக முழு பொது அறிவையும் தங்களுக்குள் வைத்துக் கொண்டு அதனை கிரகித்துக் கொண்டு அந்த பரீட்சைக்கு தோற்றுகின்ற வயது அல்ல அவர்கள் இந்த பரீட்சைக்கு தோற்றுவது. எனவே அவர்களுக்கு அப்போது என்ன முடியுமோ அதை செய்திருக்கிறார்கள். அந்த பிள்ளை இத்தனை புள்ளிகள், இந்த பிள்ளை இத்தனை புள்ளிகள், உன்னால் ஏன் பெற முடியவில்லை என்று தயவு செய்து பெற்றோர் அல்லது குறிப்பாக தாய்மார்கள் உங்கள் பிள்ளைகளை திட்டி தீர்க்க வேண்டாம். அவர்கள் இன்னும் பல வருடங்கள் பல தடைகளை கடக்க வேண்டியிருக்கிறது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் இந்த ஒரு சிறிய விடயத்தை பிடித்துக் கொண்டு அவர்களை நீங்கள் திட்டுகின்ற மன ரீதியில் அவர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி அடுத்தடுத்த கட்டங்களில் அவர்கள் முன்னேற்றம் வருவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதை கூட உங்களுடைய வார்த்தைகள் தடுத்துவிடும் என்பதை நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும். அதே போல பாராட்டுகின்ற போதும் அவர்களையும் சேர்த்து பாராட்டுங்கள். எனவே அந்த பரீட்சைக்கு அவர்கள் தோற்றியதே மிகப்பெரிய வெற்றி. எனவே அவர்கள் குறைந்த புள்ளிகளை பெற்றார்கள், கூடுதல் புள்ளிகளை பெற்றார் என்பது அது வேறு விடயம். ஆனால் பாராட்டுகின்ற பாடசாலைகளிலோ அல்லது இருக்கின்ற ஏனைய நிறுவனங்களோ பிள்ளைகளை இந்த விடயத்துக்காக பாராட்ட வேண்டும், சித்தியடைந்தவர்கள் பாராட்ட வேண்டும் நினைத்தால் அந்த பரீட்சைக்கு தோற்றிய அத்தனை மாணவர்களையும் சேர்த்து பாராட்டுங்கள். அப்போதுதான் இந்த சமூகத்தை நீங்கள் நினைப்பது என்ன, அந்த புலமைப்பரிசு பரீட்சையில் அந்த வெட்டுப்புள்ளியை பெற்ற மாணவன் மாத்திரம்தான் முன்னேறி செல்ல வேண்டும் நினைக்கிறீர்களா, அல்லது இருக்கின்ற அத்தனை பேரும் முன்னேறி செல்ல வேண்டும் நினைக்கிறீர்களா என்பதை நீங்கள் சிந்தித்துக் கொள்ளுங்கள். அத்தனை பேரும் முன்னோக்கி செல்ல வேண்டும் என்றால் அத்தனை மாணவர்களையும் பாராட்டுங்கள், அவர்களுக்கும் அந்த கௌரவிப்பை வழங்குங்கள் என்ற விடயத்தை நாங்கள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகின்றோம். எனவே இதனை செய்கின்ற இந்த ஒரு தவறை திருத்திக் கொள்ளுங்கள். எல்லோருமே வெற்றி பெற்றவர்கள், எல்லோருமே இதில் திறமையானவர்கள். அந்த சந்தர்ப்பத்தில் அவர்களுக்கான வாய்ப்பு, அந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் கிடைத்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி செய்து முடிந்தவற்றை செய்திருக்கிறார்கள். எனவே அனைவரையும் பாராட்டுங்கள். இந்த பரீட்சைக்கு தோற்றிய அத்தனை மாணவர்களையும் vasantham tv, வசந்தம் எப்பம் சார்பாக நாங்கள் வாழ்த்துகிறோம். நீங்கள் அனைவருமே வெற்றியாளர்கள் என்ற விடயத்தை நாங்கள் இங்கே சுட்டிக்காட்டுகின்றோம்.